வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் வயிற்றுக் கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு காயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வயிற்றில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? அசிடிக் கண்டிஷன் வரும், அடுத்தது கேஸ்ட்ரிக் தன்மை வரும், குடல் புண்கள், வயிற்று புண்கள், இது மாதிரி வந்து குடல் வந்து புண்கள் ஏற்படும். அடுத்தது வந்து நெஞ்செரிச்சல் ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகள் ஏற்படும், அஜீரணம் ஏற்படும், மூல நோய் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரத்த உற்பத்தி வந்து இந்த குடல் பகுதி பலகீனமாக இருக்கும்போது இரத்த உற்பத்தி குறையும். இத்தனை பிரச்சனைகளையும் அதே மாதிரி வந்து மூலவியாதியில் ரத்தம் போயிட்டே இருக்கும், இரத்த மூலம் அந்த மாதிரி ஒரு கண்டிஷனையும் வந்து குறைக்கும். இத்தனை விதமான நன்மைகளையும் உள்ளடக்கிய ஒரு காய் தான் வந்து. அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பையில் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அதை வந்து தடுக்கவும், பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தால் அது குறைக்கவும் செய்யக்கூடிய ஒரு காய் தான் வந்து சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம தினசரி உணவில் வந்து சேர்த்துட்டு வரும்போது முடிஞ்சால் பச்சையாக சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து ஒரு துவையல் மாதிரி செஞ்சு தினசரி வந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது வயிற்று கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இரத்த சோகை அப்படின்றது இந்தியாவில் மிக அதிகமான அளவில் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து பெண்கள் தான் வந்து இந்த இரத்த சோகையினால் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்க இது தொடர்ச்சியாக சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வரும்போது இந்த இரத்த சோகைன்றது முழுமையாக குணமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய தொப்பை, இந்த பெல்லி என்று சொல்லக்கூடிய தொப்பை, அது வந்து மிக எளிமையாக குறைய குறையிறதுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தோற்பு சுவை அப்படின்றது உடம்புல முன்ன சொன்ன மாதிரி உடம்புல எங்கே புண்கள் இருந்தாலும், அது கர்ப்பப்பையில் புண்கள் இருந்தாலும் சரி, வயிற்றில் புண்கள் இருந்தாலும் சரி, நம்ம உடம்புக்குள்ளே எங்கே புண்கள் இருந்தாலும் அந்த புண்களை ஆற்றக்கூடிய சக்தி இந்த தோற்பு சுவைக்கு உண்டு. அதே மாதிரி இந்த தோற்பு சுவைகளில் இந்த சுண்டைக்காய் வந்து தினசரி எடுக்கும்போது இந்த பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் இப்போ பெண்களுக்கு வந்து அதிகமான ஒரு மாதவிடாய் அல்லது எமராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெரும்பாடு, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதிகமான ரத்தப்போக்கு அப்படின்றது ரத்தம் குறைவாக இருந்தாலும் வரும், இல்லை வந்து ரத்தத்தில் போதுமான சத்துக்கள் இல்லைனாலும் வரும். இது எந்த கண்டிஷனில் ஏற்பட்டாலும் அதை வந்து குறைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த சுண்டைக்காய்க்கு உண்டு. இந்த மாதிரி இத்தனை நல்ல விஷயங்கள் அடங்கிய இந்த சுண்டைக்காய் தினசரி பயன்படுத்தும் போது இந்த மேற் சொன்ன அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். இந்த நல்ல விஷயத்தை நீங்களும் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வண்ணங்களே ஆரோக்கியம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.